என் தங்கப்பிள்ளையே, உன்னை பிடித்த தரித்திரங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகக்கூடிய இந்த சனிக்கிழமையில் உன் வராகியானவள் உனக்காக ஒரு வெற்றி வாக்கினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று நீ நிச்சயமாக இந்த தாயானவளின் அன்பு கட்டளையை ஏற்று என் வாக்கினை முழுமையாக கேள். ஏனென்றால் என் பிள்ளை மனதில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்திற்கான தீர்வினை இன்று அதிகாலையிலேயே உன் தாயானவள் நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அதற்கு முன்பாக இறைவன் உனக்காக கொடுத்துள்ள எதையுமே நீ குறைவாக மதிப்பிட்டு விடாதே. சில நேரங்களில் சிலவற்றினுடைய மதிப்பு உடனடியாக புரிவதில்லை. பல நேரங்களில் இல்லாததை நோக்கித்தான் மனம் ஏங்கி தவித்து கொண்டிருக்கின்றது. உண்மையாகவே இந்த பிரபஞ்சத்தில் இறைவன் உனக்கு அளித்திருக்கும் அனைத்துமே விலை மதிப்பற்றவை என்று நினைத்து தெய்வத்திற்கு நன்றி சொல்ல ஒரு நாளும் மறந்து விடாதே. என் பிள்ளையே, கடவுளிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையுமே மௌனமாக பேசிக்கேள். அதே நேரத்தில் இந்த மனிதர்களிடத்தில் கவனமாக பேசிவிடு. ஏனென்றால் இவர்களிடத்தில் எப்பொழுதுமே கர்வம் கொள்ளாதே. நீ கர்வம் அதிகமாக கொண்டால் கடவுளை இழந்து விடுவாய். பொறாமை அதிகமாக கொண்டால் நல்ல நண்பனை இழந்து விடுவாய். கோபம் அதிகமாக கொண்டால் உன்னையே இழந்து விடுவாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். கர்வத்தோடு எனக்கு எல்லாம் தெரியும் என்று தெய்வத்தை பார்ப்பாயானால் தெய்வம் எல்லாவற்றையும் நீயே பார்த்துக்கொள் என்று சொல்லி உன்னை விட்டு சென்று விடுவார்கள். பொறாமை அதிகமாக இருக்கும் என்றால் ஒரு நல்ல நண்பன் செய்கின்ற விஷயங்கள் கூட உன்னால் நல்ல விதமாக பார்க்க முடியாததாக இருக்கும். அதனால் பொறாமை எண்ணங்கள் எப்பொழுதுமே வேண்டாம். கோபம் நீ நன்கு அறிந்த விஷயம். கோபம் என்பது நீயாக வர வைப்பது கிடையாது, இன்னொருவர் உனக்குள் உருவாக்குவது. அவர்களின் எண்ணங்களை உண்மையாக்கி நீ கோபம் கொள்வாயானால் நிச்சயமாக அந்த கோபத்திடம் நீ தோற்று போய் நிற்பாய் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, காற்றும் மின்சாரமும் உன்னுடைய கண்களுக்கு தெரியாது. ஆனால் அதன் சக்தியை உன்னால் உணர முடியும். காற்று உனக்கு வந்தால் நிச்சயமாக உன்னால் உணர முடியும். மின்சாரம் நிச்சயமாக உன்னால் உணர முடியும். அதுபோலத்தான் இறைவனின் சக்தியையும் உணர வேண்டும் என்றால் உண்மையான பக்தி கொள்ள வேண்டும். உண்மையான பக்தி நீ வைத்திருக்கும் பட்சத்தில் உன்னால் தெய்வத்தை உணர முடியும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் ஒரே ஒரு விஷயம் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சிலரை நீ உன் வாழ்க்கையில் முக்கியம் என்று நினைக்கும் வரைதான் அவர்களால் உன்னை காயப்படுத்த முடியும். நீ அவர்களை கண்டு கொள்ளாமல் இருந்து பார், நிச்சயமாக உனக்கு ஏற்படுகின்ற இந்த மனவலிகள் எல்லாம் குறைந்துவிடும். என் பிள்ளையே, இன்று உன் தாயானவள் உனக்கு சொல்ல வந்த மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? வாழ்க்கையில் ஒருவரின் நட்பினை பெற வேண்டும் என்பதற்காக இன்னொருவரின் மனதினை ஒரு பொழுதும் காயப்படுத்திவிடக்கூடாது. உனக்கு இன்னமும் நான் விளக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், என் பிள்ளையே, இன்னொருவரின் வயிற்றெரிச்சலில் ஒருவரோடு நட்பு பாராட்டக்கூடாது என்று சொல்கின்றேன். அப்படியே இருக்கும் பட்சத்தில் சாதாரணமான பேச்சுவார்த்தைகளோடு இருக்க வேண்டுமே தவிர, யார் ஒருவர் இதை கண்டு பொறாமைப்படுவார்களோ, யார் ஒருவர் இந்த நட்பினை கண்டு நமக்கு இது போல அமையவில்லையே என்று எண்ணி பொறாமைப்படுவார்களோ, அவர்களிடத்தில் எல்லா விஷயங்களிலுமே சற்று கவனமாக இருந்துவிட வேண்டும் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். ஏனென்றால் ஒருவரின் வயிற்றெரிச்சல் அந்த பாவம் உன்னை நிச்சயமாக வந்து தாக்கும். அது உண்மை இருக்கின்றதோ பொய் இருக்கின்றதோ, நேர்மை இருக்கின்றதோ இல்லையோ, ஆனால் நீ செய்கின்ற செயல் இன்னொருவரின் மனதினை காயப்படுத்தி விடுகின்றதல்லவா? உன் பக்கம் எது நியாயம் இல்லையோ அது இன்னொருவருக்கு நியாயம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா சொல்வது உனக்கு புரியும் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் அவர்கள் வயிற்றெரிச்சல் பட்டாலோ பொறாமை எண்ணங்களோடு நோக்கினாலோ, யாருடைய அன்பிற்காக நீ மற்றவர்களை வேதனைப்படுத்தி கொண்டு செல்கின்றாயோ அவர்களாலேயே நீ வேதனைப்படுத்தப்படுவாய் என்பது உண்மை. அதற்கெல்லாம் இவர்களினுடைய வயிற்றெரிச்சல் மிகப்பெரிய காரணமாக இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, ஒருவரிடம் பணிவாக நடந்து கொள்வது ஒன்றும் தோல்வி கிடையாது.
உறவை அப்படியே வைத்துக்கொள்ள உதவக்கூடிய மிகப்பெரிய ஆயுதமாகும். என் தங்கமே, கடல் போல துன்பம் வந்தாலும் உனக்கு கவலை தேவை கிடையாது. நீ வரப்போகின்ற கரையிலே இந்த தாயானவள் உனக்காக காத்து நிற்கும் பொழுது நீ அந்த கடலிலேயே மிதந்தாலும் என்னை வந்து சேர்ந்து விடுவாய் என்பதை மறக்காதே. வழி கொடுத்த சிலரை மறந்தும், குறை சொன்ன சிலரை மன்னித்தும், துரோகம் செய்தவரிடம் ஒதுங்கியும், காயப்படுத்திய சிலரை கடந்தும் சென்றுவிடு. வாழ்வில் நல்லதை மட்டுமே செய்து கொண்டிரு. அப்படி நீ செய்யும் பொழுது உனக்காக பல பாதைகள் நிச்சயமாக உருவாகும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்பம் துன்பம் என்பது என்ன தெரியுமா? நீ எதிர்பார்த்த ஒன்று நடந்துவிட்டால் அது உனக்கு இன்பம், நடக்காவிட்டால் அது துன்பம். ஆக எதிர்பார்ப்பு தான் எல்லாவற்றிற்கும் முக்கியமான காரணம். எதிர்பார்ப்புகளே இல்லை என்று கிடைப்பதை ஏற்றுக்கொள்வோம், செல்வதை விட்டு விடுவோம் என்று ஒரு முறை நினைத்து பார். இன்பமும் துன்பமும் உனக்கு வாழ்க்கையில் அதிக அளவில் சோகத்தை ஏற்படுத்தி விடாது. என் தங்கமே, உன் வாழ்க்கை நிச்சயமாக ஒரு சிறு மெழுகுவர்த்தி கிடையாது. அது ஒரு அற்புதமான தீபம். பிரகாசமாக அதை எரியச் செய்வது நிச்சயமாக அடுத்த தலைமுறையின் கையில்தான் இருக்கின்றது. நீயும் அப்படித்தானே? உனக்கு முன்னோர் செய்த பாவத்தை தானே இங்கே சுமந்து அழித்து கொண்டிருக்கின்றாய். அவர்கள் செய்த நல்ல விஷயங்களை நீ நல்லபடியாக வெளியில் எடுத்து செல்ல வேண்டும் என்றால் அவர்கள் செய்த பாவங்களையும் கழிக்க வேண்டும். அவர்கள் சேர்த்து வைத்த புண்ணியங்களையும் நீ அப்படியே கொண்டு செல்ல வேண்டும் என்றால் நீ நிச்சயமாக அவர்களினுடைய செயல்களை எல்லாம் நீ மதிப்பது போல உன்னுடைய எதிர்கால சந்ததிகளுக்கும் நீ நல்ல விஷயத்தை மட்டுமே விட்டுவிட்டு செல்ல வேண்டும். என் பிள்ளையே, பார்ப்பவன் எல்லாம் என்ன நினைப்பான் என்ற பயத்தோடு வாழ்ந்து விடாதே. படைத்தவன் உன்னை படைத்த இந்த வராகி என்ன நினைப்பாள் என்ற பயத்தோடு வாழ்ந்து பார். இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கும்.
என் பிள்ளையே, வாழ்க்கையில் எல்லாமே இப்படியே நடந்து விடுமோ, இப்படியே போய்விடுமோ என்று ஒருபோதும் நினைக்காமல் எல்லாவற்றையும் மாற்றிக் கொடுக்கின்ற திறமை நம் வராகியானவளிடம் இருக்கின்றது. அவள் நம் வாழ்க்கையை நம் கைகளில் நிச்சயமாக கொடுத்து விடுவாள் என்ற நம்பிக்கையோடு நீ இருக்க வேண்டும். என்றுமே இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுத்துவிடும். சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் துச்சமென எண்ணி என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்தை நோக்கி நீ பயணித்து கொண்டே இரு. என்றும் உனக்கான ஆதரவையும் ஆறுதலையும் கொடுக்க உன் வராகி நான் உன்னோடு இருப்பேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.